மாறுறான்னு பார்ப்போம். அதுக்காக 10-16 வயசு வந்ததுக்கப்புறம் தான் மாறுவேன். என்னடா அவள் என்னைக்கு எப்போ என்ன அப்படின்னு கேட்குறாளோ அன்னைக்கு தான் நீ மாறுவ. அது வரைக்கும் நீ மாற மாட்ட. அப்பான்னு கேட்காலோ இல்லை வேறு மாதிரி என்ன மாதிரி கேட்காலோ தெரில அன்னைக்கு. இதுதான் உங்களுடைய நிலைப்பாடுகள். சரியா? பார்ப்போம். விசுவாசியாக மாறுங்க. அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ளே என்ன வருதுன்னு பார்ப்போம். ரொம்ப நாள் கூட வேண்டாம், விசுவாசியாக டோட்டலாக மாறுங்க. 6 மாதம் குருபூஜைக்குள்ளே என்ன நடக்குன்னு பார்ப்போம்.
விசுவாசம்னா என்னன்னு சொல்கிறேன்னு சொன்னீங்க சாமி.
நான் இப்போ சொல்கிறேன்.
இப்போ அவரை கேட்க சொன்னீங்க, அவர் கேட்கலைல, அதுவும் சொல்லிடுங்க.
ஆமாம், அது நான் சொல்லி சொல்லி இது எப்படி விசுவாசியை நானே சொன்னோம்னா அப்புறம் அது எப்படி இருக்கும்?
இல்லை எதுக்கு கேட்பேன், இது கேட்கலையே அப்படின்னு கேட்டீங்க. அப்போ நீங்கள் சொல்லுவீங்களோன்னு நான் எதிர்பார்க்குறேன் சார்.
அவனுக்கு தெரியும். விசுவாசியை விசுவாசமாக போனால் நம்ம ஒரு சேசிப்பை விற்று செலவு பண்ணணும்னு தெரியும். அதனால தான் பேசாமல் வந்துக்கிட்டேன்.
ஓ ஓ
செலவு அதிகமாகும்.
ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் கூட மாட அப்படியே எங்கே எங்கெங்கே வாரான்ல, அதை கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிடுவான்ல. விசுவாசம்னா என்னப்பா? சொல்கிற வார்த்தையை மதிக்கிறது,
மதிக்கிறது சரி.
என்ன செய்ய சொல்கிறேனோ அதை தவறாமல் செய்கிறது, அது லாபமோ நட்டமோ. எப்படி
லாபமும் நட்டமும்.
இதை செய்யினா செய்யணும், இதை செய்யக்கூடாதுன்னா செய்யக்கூடாது.
ம் ம்
இன்னைக்கு நீ ஆசிரமத்துக்கு வரணும்னா வரணும், நீ வரக்கூடாது போ அப்படின்னா போயிடணும். ஐயையோ நம்மளை அன்றைக்கி வர சொன்னார், இன்றைக்கி போக சொல்கிறாரு அப்படின்னு அழுகக்கூடாது. சரியா? 10 நாள் கழித்து இந்த வீட்டில் இருக்கிற பொட்டியை தூக்கிட்டு இங்கே வா அப்படின்னா தூக்கிட்டு வரணும். ஐயோ பொட்டியை தூக்கிட்டு வர சொல்கிறாரு, பிடிங்கிடுவாருன்னு நினைக்கக்கூடாது. புரியுதா? 4 நாளைக்கு நீ சோறு திங்காமல் தான் படுத்து கிடக்கணும் அப்படின்னு சொன்னாலும் படுத்துருக்கணும்.
ம்
சொல்கிறது யார் அப்படிங்கிறத என்ன முதல்ல உள்ளே வரணும். 4 நாள் நம்மளால் சாப்பிடாம படுத்திருக்க முடியுமா? எப்படி முடியும்னு நினைக்கக்கூடாது. சொல்கிறது யார்? படுத்துடலாம். சரிங்க சாமி, அவ்வளோதான். ஒரு வேளை பசிக்கும், அப்புறம் பசிக்காது. எப்படி? இப்படி எல்லாம் மாறினா தான் விசுவாசி.
ம்.
இதுக்கு ஒரே வார்த்தை எப்படின்னா, குரு வார்த்தைக்கு மறு வார்த்தை பேசக்கூடாது.
அப்படி செயல்பட கற்றுக்கோங்க. சொல்லு.
சரிங்க சாமி.
சரிங்க.
சரின்னு சொன்னால் மாத்திரம் போதாது, நடைமுறைப்படுத்தணும். நான் அடுத்த பௌர்ணமிக்கே நடைமுறைப்படுத்துவேன், மாட்டிக்கிடுவேன் பார்த்துக்கோ. என்ன அடுத்த பௌர்ணமிக்கே பஸ்ஸுக்கெல்லாம் போக முடியாது, பேக்கை தூக்கி அங்கே போடு அப்படின்னா போடணும். சரிங்க சாமி சொல்கிறது மாத்திரம் பெருசு கிடையாது.
சரிங்க சாமி.
உன் வீட்டுக்காரருக்கு சோறு வாங்கி கொடுக்க முடியாது, கடையில் சாப்பிடுவாங்கலாம் சொல்ல முடியாது.
நம்ம ஒரு இதை
இன்னும் இது விசுவாசத்துக்கு இன்னும் ஒரு கதை இருக்குப்பா. எங்கள் இதில் கண்ணு தெரியணும்,
சாந்தியமா 9:30 ஆகுது. 12 மணி ஆயிடும்.
கண்ணு தெரியணும், ஆனால் தெரியாமல் இருக்கணும்.
ஐயா தான் சொல்லணுமா? நீங்கள் கேட்டால் தானே சொல்லுவாங்க. ஆ, அப்புறம் எப்போ கேட்பீங்க?
காது கேட்கணும், காது கேட்காம இருக்கணும்.
12 மணி ஆயிரும். நேரடியாக என்ன செய்ய?
வாய் பேசணும், ஆனால் ஊமையாக இருக்கணும். உயிர் இருக்கணும், ஆனால் செத்து போனோம்னு இருக்கணும். இதுதான் விசுவாசத்துக்குள்ள மொத்த அடக்கமும்.
ம்.
புரியுதா? இதில் வீட்டுக்காரரு, புள்ள, சொந்தக்காரங்க, அவங்க இவங்க யாரும் பார்க்க முடியாது. அதுக்காக அவங்கெல்லாம் தெருவில் போயிடுவாங்கெல்லாம் கிடையாது. இதில் நம்ம இருக்கும்போது அவங்களுக்கு உண்டானது அவங்களுக்கு அது அங்கே நடந்துக்கிட்டு இருக்கும். அது ஏதோ ஒரு ரூபத்தில் நடக்கும். விசுவாசத்துக்குள்ளே நம்ம நின்று பார்த்தாலே நம்ம குடும்பத்துக்கு என்ன நன்மை பிறக்குதுங்கிறது நமக்கே தெரிஞ்சிடும்.
சரி.
நமக்கே தெரிஞ்சிடும்.
ம்.
அந்த விசுவாசத்தை நிறைய நம்ம கடைப்பிடிச்சி பயணம் பண்ணும்போது 3 மாதம் தாண்டிடுச்சுன்னா நமக்கு அங்கே தெரிஞ்சிடும்.
சரி.
அப்போ குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் நம்ம உணர வச்சிட முடியும். சும்மா தேவையில்லாமல் பேசாதீங்க ஐயா, அந்த பார் இந்த நிகழ்வு இப்படி நடந்துருச்சு, இது நம்ம எதிர்பார்த்தோமா? அப்போ அடுத்தடுத்து அப்படியே போகும்போது அடுத்தடுத்து அடுத்தடுத்து அது அப்படியே போயிட்டே இருக்கும். ஆமாம், மார்க்கத்தில் ஒரு வழி கிடையாது நம்ம மேன்மை அடையிறதுக்கு. 18 விதமான பாதை இருக்குது.
ம்.
எப்படி
18 விதமான
18 விதமான பாதை.
18 விதமான பாதை இருக்குது. எந்த பாதையை பிடிச்சி நம்ம சரியாக போனாலும் நம்ம மேன்மை அடைஞ்சிடலாம்.
இதையெல்லாம் வாய் திறந்து நம்ம பேசி புலம்பல் வெளிப்படுத்தினா தானே சரி உனக்கு இதுதான் இல்லை ரைட், நீ இந்த பாதையை பிடிச்சி இப்படி போ அப்படின்னு ஒரு ஏணியை தூக்கி போடுவாங்க. அது ஏணியை போடுறாங்களா, கவுத்துல பழுவு கட்டி இறக்கி போடுறாங்களா அப்படிங்கிறது இருக்குது. இந்த 17 அதான் விசுவாசம்ங்கிறது ஒரு பாதை, தேடி போகிறது இன்னொரு பாதை, அதிதீவிரமாக மன்றாடுறது இன்னொரு பாதை. புரிஞ்சதா நான் சொல்கிறது? சதா நேரமும் புலம்பிக்கிட்டு போகிறது அது ஒரு பாதை. இப்படி ஒன்று 18 விதமான பாதை இருக்குது. இப்போ நம்ம உங்களுக்கு காட்டி கொடுக்குறதா எளிமையானது தான் காட்டி கொடுக்கோம், ரொம்ப கஷ்டமானதெல்லாம் கொடுக்குறது இல்லை. அதெல்லாம் உங்களுக்கு இந்த எளிமையவே எடுத்துகிட்டு போக முடியலங்கிறப்ப கஷ்டமானதை எப்படி கொண்டு போவீங்க?
கஷ்டமானது போக முடியாது.
செலவே 10 காசு இல்லாமல் நம்ம சாதிக்கக்கூடியது பிரார்த்தனை வடிவம், அது ஒரு பாதை. பிற என்ன அதுக்கு செலவு வரப்போகுது? டெய்லி வேணால் ஒரு 100 எண்ணெய் செலவுக்கு வரும்.
வழக்கு.
அந்த ஜோதி ஏற்றி விட்டு ஜோதிக்கு முன்னாடி டெய்லியும் காலையிலையும் மாலையிலையும் நீ உட்காந்து அந்த 1.5 மணி நேரம் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே போ, அது ஒரு வழிமுறை. இப்படி எளிமையான வழிமுறைகளை நம்ம கொடுக்கும் போதே கூட நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போய் நீங்கள் வந்து நலம் பெறலை ஜெயிக்கலை அப்படின்னா எதை வச்சு என்ன செய்ய முடியும்? புரியுதா நான் சொல்கிறேன்? இப்போ விசுவாசத்தை பின்பற்றுறது வந்து அஞ்சாவது வழிமுறை, அஞ்சாவது பாதை. விசுவாசத்தில் நின்று ஜெயிக்காதவன் எதுலையும் ஜெயிச்சுக்கிற மாட்டான். விசுவாசத்துக்குள்ள குரு பாதத்தையும் கட்டியாக பிடிச்சிடலாம்,
இறைவன் பாதம்.
திருப்பாதத்தும் கெட்டியாக பிடிச்சிடலாம். விசுவாசத்துக்குள்ளே வந்துட்டான். விசுவாசத்துக்குள்ளே வரும்போது அது ரெண்டு பேருமே கிடச்சி போயிடுவாங்க. ஆனால் விசுவாசத்துக்குள்ளே நம்ம வருவோமா?
அதுக்கு வந்தாக்கா எதுக்கு நிற்கணும்? அந்த கால் வலிக்கு நிற்கிறதுன்னு.
முயற்சி பண்ணி வாங்க. என்னப்பா உங்கள் ரெண்டு பேரும் பிரச்சனை?
சரி.